தலைகனத்தால தலைநகரை பறிகொடுத்தாரா அரவிந்த் கெஜ்ரிவால்? அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். டெல்லி இந்தியாவினுடைய தலைநகரமாகவே இருந்தாலும் அதை ஆளக்கூடிய மாநில அரசுக்கு பெரிதாக ஒன்றும் அதிகாரம் கிடையாது. கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு மேயருக்கு எந்த அதிகாரம் இருக்குதோ அந்த அதிகாரம் தான் அந்த மாநில முதல்வருக்கு இருக்குது. இருந்தாலும் டெல்லி என்பது இந்தியாவினுடைய தலைநகரம் என்பதால் அதை ஆளக்கூடிய கட்சிக்கு இந்திய அளவில் ஒரு வெளிச்சம் கிடைக்கும், அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சியாக அந்த கட்சி கருதப்படும். அப்படின்றனால டெல்லியை எப்பேற்பட்டாவது பிடித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி தேசிய கட்சிகள் முனைப்பா இருப்பாங்கன்றது இயல்பான ஒன்று. இருப்பினும் எதிர்பாராத விதமாக திடீர்னு ஆம் ஆத்மி என்ற ஒரு கட்சி உருவாகி அதனுடைய தலைவராக திரு அரவிந்த் கெஜ்ரிவால் வராங்க. அவங்க டெல்லியை கைப்பற்றுறாங்க இல்லையா? இப்ப நடந்து முடிந்த ஒரு டெல்லியினுடைய சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக டெல்லியை கைப்பற்றி இருக்கிறாங்க. என்னதான் பாஜக கடந்த பதினோரு வருடங்களாக இந்தியாவை ஆண்டு வந்தாலும், மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அவர் பிரதமராகவே வந்திருந்தாலும் டெல்லி கடந்த இருபத்தி ஏழு வருடங்களாக பாஜகவினுடைய கைக்கு சிக்காம தான் இருந்தது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் மூன்று முறை Congress ஏ டெல்லியை தன்னகத்தை வச்சிருந்தாங்க. அந்த கட்சியினுடைய முதலமைச்சராக திருமதி சீலா தீட்சித் அவங்களே தொடர்ந்து இருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஆம் ஆத்மி கட்சி அதில் தொடர்ச்சியாக அரவிந்த் கெஜ்ரிவாலே அந்த கட்சியினுடைய தலைவராகவும் இருந்தார், முதல்வராகவும் இருந்தார். இந்நிலையில நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக டெல்லியை கைப்பற்றி இருக்கிறது. மொத்தமாக இருக்கக்கூடிய எழுபது சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக நாற்பத்தி எட்டுலையும் ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி ரெண்டு இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. CONGRESS ஒரு இடங்கள்லையும் வெல்லல. CONGRESS கடந்த முறை சட்டமன்ற தேர்தல்களில் பெற்ற வாக்கு வங்கியை விட இந்த முறை அதிகமாக வாக்கு வங்கியை வாங்கி இருக்கிறாங்க. டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா CONGRESS ஆம் ஆத்மி கட்சி பனிரெண்டு இடங்கள்ல தோற்பதற்கு காரணமா இருந்திருக்கிறாங்க. ஒருவேளை Congress உடன் ஆம் ஆத்மி கூட்டணியில் இருந்தா நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி பாஜக நானூறு இடங்களில் வெல்ல வேண்டும் அப்படின்ற இலக்கோட பயணிக்கும் போது இந்த இந்தியா கூட்டணி பாஜக கூட்டணியை தடுத்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருநூத்தி நாற்பதுக்குள்ள அவங்கள கம்ப்ரஸ் பண்ணாங்க. அது இன்று உங்களுக்கு ரொம்ப வெட்ட வெளிச்சமாகவே தெரியும். இந்தியா கூட்டணியினுடைய பங்கின் மூலமாக பாஜக எந்த அளவுக்கு தன்னுடைய நாடாளுமன்ற செயல்பாடுகளில் முழுமையாக செயல்பட முடியாம சற்று தடுமாறுறாங்க அப்படின்றத நீங்க பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோட இந்தியா கூட்டணி மகாராஷ்டிராலையும் சேர்ந்து போட்டியிட்டாங்க. அங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. இருப்பினும் சமீபத்தில் Rahul Gandhi அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. ஒருவேளை இந்தியா கூட்டணி டெல்லியில சேர்ந்து பயணிச்சிருந்தாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்ச அந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகளோட Congress ஆல் தோற்று போன அந்த பன்னிரெண்டு தொகுதிகளையும் சேர்த்திருப்பாங்க. அது போக நியூட்ரல் ஓட்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது ஜெயிக்கக்கூடிய கூட்டணிக்கு நம்ம ஓட்ட போட்டுருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஓட்டர்ஸ், அவங்களுடைய ஓட்டுகளையும் அவர் பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக டெல்லியில அவர் முதலமைச்சராகவே இருந்திருக்கலாம் அப்படின்றது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து.